Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் ஸ்பெஷல் டெட் சிறப்பு டெட் தேர்வு அரசு பள்ளி ஆசிரியர்கள் எப்போது விண்ணப்பிக்கலாம்? சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல். இதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி மூலமாக இந்த S-TET சிறப்பு டெட் தேர்வு பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் எய்டடு தனியார் பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே இந்த S-TET தேர்வு எழுதணும்னு சொல்லி டிஆர்பி வெப்சைட்டில் ஒரு அப்டேட் வந்துச்சு. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும், எப்போ எக்ஸாம் எல்லாமே வந்து தெளிவாக கொடுத்துருந்தாங்க. சடனாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பிலேருந்து அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய ஜியோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சில ஊடகத்தலங்கள் ஆகட்டும், பேப்பர் நியூஸில் எல்லாமே இந்த மாதிரி அரசு பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பு டெட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க அணுகலாம், விண்ணப்பிக்கலாம், அதுக்கு அழைப்பு அப்படின்னு சொல்லி நிறைய அப்டேட் வந்திருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இன்று வெளியான பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். சிறப்பு தகுதி தேர்வு எப்போது நடைபெறும்? குழப்பத்தில் ஆசிரியர்கள். சிறப்பு தகுதி தேர்வு நடத்தப்படுமா நடத்தப்படாதா என ஆசிரியர்கள் குழப்பத்தில் தவிக்கின்றார்கள். சிறப்பு தகுதி தேர்வு விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் ஒரு உத்தரவை வழங்கியது. அதில் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாமல் பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அதிலிருந்து கட்டாயம் தேர்ச்சி பெற வேண்டும். இந்த உத்தரவின்படி வந்து பார்த்திங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 76,000 அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா எழுதக்கூடிய நிலை வந்து ஏற்படும். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகளிலும் இத்தேர்வை ஆசிரியர்கள் எழுத வேண்டிய நிலையில் உள்ளனர். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் டெட் பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சருக்கு மட்டும் இல்லை, தனியார் பள்ளிகளில், அதாவது தனியார் பள்ளிகளில் இருக்கும் ஆசிரியர்களும் இந்த தேர்வை எழுத வேண்டிய நிலையில் உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஆசிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியினை ஏற்படுத்துகிறது. இந்த விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சீராய்வு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் உத்தரவு பிரகாரம் இந்த சிறப்பு டெட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எப்போ நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. இதனால் ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்தில் இருக்கிறார்கள். இதில் தேர்வு மாதத்திற்கான, அதாவது இதில் ஜனவரி மாதத்துக்கான தேர்வு அறிவிப்பை கடந்த மாதம் நவம்பர் 19ஆம் தேதி ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டது. அதில் ஜனவரி 24, 25ஆம் தேதிகளில் நடப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிவிப்பு வாபஸ் பெற்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் ஆலோசனை நடத்தினாங்க. 2 வாரங்கள் கடந்த நிலையில் என்ன முடிவெடுக்கப்படுகிறது என்ற விவரங்கள் இதுவரை தெரியவில்லை. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடரில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடர்பாக சட்ட மசோதா ஏதாவது நிறைவேற்றப்படுமா? சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்ட சீராய்வு மனுவில் நல்ல பதில் கிடைக்குமா? சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு திட்டமிட்டபடி நடத்தப்படுமா என்ற எதிர்பார்ப்பிலும் குழப்பத்திலும் கிட்டத்தட்ட 1,76,000 ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ டோட்டலாக இந்த எஸ்டேட் பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரும் இதை எழுதணும், ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சரும் இதை எழுதணும் அப்படிங்கிற மாதிரி தான் அரசாணை வந்து அடுத்த கட்டமாக விட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு டீச்சராக இருக்கணும் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஆகட்டும் எந்த ஸ்கூல் ஆகட்டும் டெட் வந்து பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இனி சட்டம் வந்து தாக்கல் போய் போகிறதா சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது நமக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்க அழைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வெளியானது. ஸோ கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்டேட் தேர்வு நடத்தப்படுமா, இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டாஃபுக்கு மட்டுமா, இல்லை ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டாஃபுக்கு மட்டுமான்னு சொல்லி இன்னும் எது வரையும் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ இந்த சிறப்பு டெட் தேர்வு, அதே மாதிரி இந்த டெட் தேர்வுல தேர்ச்சி மதிப்பெண் குறைப்பு தொடர்பாக அடுத்த வாரம் மேபி வந்து பார்த்தீங்கன்னா 18, 19ஆம் தேதிக்குள்ளே ஒரு இறுதியான முடிவு வந்து தமிழக பள்ளிக்கல்வித்துறையும் தமிழக அரசும் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் வருதுன்னு தெரியல. நம்ம அப்டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Manakkar Aasiriyar YouTube subscribe பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.